800 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக லேபர் எவ்வளோ ஆகும், மெட்டீரியல் எவ்வளோ ஆகும் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த 800 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம், 2 பாத்ரூம், ஹால், கிச்சன், இதுக்கு எவ்வளோ செலவாகுன்றது ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். சிமெண்ட் மூட்டை. சிமெண்ட் மூட்டை வந்து ஒரு 420 மூட்டை தேவைப்படும். 350 ரூபாய் ரேட்டில் ஒரு மூட்டை வாங்கினீங்கன்னா 1,47,000 ரூபாய் செலவாகும். 350 ரூபாயில் நல்ல பிராண்டடான மூட்டைகளே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பி. கம்பி வந்து ஒரு 3500 கிலோ தேவைப்படும். 3.5 டன். 3.5 டன் கம்பி வந்து 70 ரூபாய் நல்ல ஒரு பிராண்டட்லேயே இருக்குது. 2,45,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது செங்கல். செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் 11 ரூபா ரேட்டில் இருக்குது, 12 ரூபாயிலையும் இருக்குது. 11 ரூபா ரேட்டான ஸ்டார்டிங் ரேட்லேயே வாங்கினோம்னா ஒரு 20,000 கல் தேவைப்படும். 2,20,000 ரூபாய் கல்லுக்கு மட்டும் செலவாகும். எம்சாண்டு ஒரு 17 யூனிட்டு எம்சாண்டு தேவைப்படும். 6,000 ரூபாய் ரேட்டில் வந்து இன்றைக்கி நகரத்துலலாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. 1,02,000 ரூபாய் செலவாகும். பி சாண்டு. பி சாண்டு சுமாராக ஒரு 8 யூனிட்டு பூச்சி வேலைக்கு பி சாண்டு தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ரேட்டு 6,500 ரூபாய், 52,000 ரூபாய் செலவாகும். ஜல்லி, முக்கா ஜல்லி. முக்கா ஜல்லின்றது காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுறது. ஒரு 11 யூனிட்டு தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ரேட்டு 5,000 ரூபாய், 55,000 ரூபாய் ஜல்லிக்கு செலவாகும். அடுத்தது ஒன்றரை ஜல்லி. ஒன்றரை ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 4 யூனிட் தான் தேவைப்படும். ஏன்னா இது வந்து காலம் குழிக்கும் பேஸ் மட்டத்துக்கு மட்டும் தான் தேவைப்படும். பெரும்பாலும் இது தேவைப்படாது. ஒரு 4 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ரேட்டு 4,800 ரூபாய், 19,200 ரூபாய் செலவாகும். அடுத்தது பேஸ்ட் மண். பேஸ்ட் மண் வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 30 யூனிட் வந்து தேவைப்படும். இது நீங்கள் போடுற ஹைட்டை பொறுத்து மாறுபடும். 30 யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டு 2,000 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. 60,000 ரூபாய் செலவாகும் பேஸ்ட் மண்ணுக்கு மட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மெயின் வாசக்கால், பெட்ரூம் வாசல், இந்த ஜன்னல், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மரம், தேக்கு மரம், அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வாசலுக்கெல்லாம் வந்து படாக்கு இல்லை கோங்கு ஏதோ ஒரு மரம் வாங்குவீங்க. எந்த மரம் நீங்கள் வாங்கினாலும் சுமாராக ஒரு 48 சேஃப்டி நீங்கள் மரம் வாங்க வேண்டி வரும். 2,000 ரூபாயில் இருந்தே பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஸ்டார்ட் ஆகுது. 2,500 ரூபாயில் வாங்கினீங்கன்னா மீடியமான ரேட்டு. 2,500 ரூபாய் ரேட்டில் வாங்கினீங்கன்னா 1,20,000 ரூபாய் செலவாகும். Bathroom door. Bathroom டோருடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,500 ரூபா, 3,000 ரூபாய் ரேட்லேயே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு 3,500 ரூபாய் ரேட்டில் வாங்கினோம்னா கொஞ்சம் நல்லா மீடியமான நல்லாயிருக்கும். 2 டோரு 7,000 ரூபாய் செலவாகும். தர டைல்ஸ். தர டைல்ஸ் வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் வாங்க வேண்டி வரும். 800 ஸ்கொயர் ஃபீட்னா 50 ரூபாய் ரேட்டில் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும், மீடியமான ரேட்டு. 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 40,000 ரூபாய் டைல்ஸுக்கு, தர டைல்ஸுக்கு செலவாகும். சுவர் டைல்ஸு கிச்சனுக்கு, பாத்ரூம்க்குலாம் ஒட்டுவீங்க. சுமாராக ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட்டு செலவாகும் உங்களுக்கு. 40 ரூபாய் ரேட்டில் ஸ்கொயர் ஃபீட்டு வாங்குறீங்கன்னா 12,000 ரூபாய் வால் டைல்ஸுக்கு செலவாகும். கிரைனைட். கிரைனைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் மேடை, பூஜை ரூமு, அப்புறம் எக்ஸ்ட்ராவாக எங்கன்னா ஒரு இடத்துல போடுவீங்க. 150 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிரைனைட்டு வாங்குற மாதிரி இருக்கும். 100 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுன்னு வாங்குனீங்கன்னா 15,000 ரூபாய் செலவாகும். பெயிண்டிங்க்கு பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 80,000 ரூபாய்க்கு நீங்கள் மெட்டீரியல் வாங்குற மாதிரி இருக்கும்.
ப்ளம்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு 85,000 ரூபாய்க்கு ப்ளம்பிங் சாமான் வாங்குற மாதிரி இருக்கும். ப்ளம்பிங்னா பாத்ரூம்க்கு ஃபிட்டிங்ஸு, கிளாஸெட்டு எல்லாமே, பழுப்பு எல்லாமே வாங்குவீங்க. ஒரு 85,000 ரூபாய் கண்டிப்பாக செலவாகும். அடுத்தது எலக்ட்ரிக்கல். எலக்ட்ரிக்கலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளம்பிங்கை விட அதிகமாகவே வரும். 1,00,000 ரூபாய் எலக்ட்ரிக்கலுக்கு மட்டுமே நீங்கள் மெட்டீரியல் வாங்குற மாதிரி உங்களுக்கு செலவாகும். 13,59,200 ரூபாய் மெட்டீரியல் மட்டும் 800 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டுக்கு வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது லேபர் ரேட்டு. லேபர் ரேட்டில் மேஸ்திரி, இந்த மேஸ்திரி லேபர்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் 450 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் செஞ்சுருந்தாங்க. இந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ரேட்டுக்கு மாறிட்டுருக்காங்க பல இடத்துல. நான் 500 ரூபாய் ரேட்டே போட்டிருக்கேன். மேஸ்திரிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 500 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு வாங்குவார். 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 4 லட்ச ரூபாய் செலவாகும். இந்த 4 லட்ச ரூபாய் இறுதியான செலவு கிடையாது. இதில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள்னு பல வேலைகள் இருக்குது. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் டைல்ஸ் ஓட்டுற மாதிரி இருக்கும். 25 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு டைல்ஸ்காரங்கெல்லாம் சிட்டிலெல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க. 27,500 ரூபாய் கூலி செலவாகும். ப்ளம்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செலவாகும். எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் எலக்ட்ரிக்கலுக்கு செலவாகும். ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு 30,000 ரூபாய் எலக்ட்ரிக்கலுக்கு வருதுன்னா ஒரு 20,000 ரூபாய் வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள்னு சொல்லி எலக்ட்ரிக்கல்லையும் வரும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் செலவாகும். கார்பெண்டருக்கு ஒரு 48,000 ரூபாய் கார்பெண்டர் ஒர்க்குக்கு செலவாகும். கிரைனைட்டு ஒட்டுறதுக்கு, அதை பாலிஷ் பண்ணுறதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. 15,000 ரூபாய் செலவாகும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா லேபர் மட்டுமே 6,20,500 ரூபாய் செலவாகும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 13,59,200 ரூபாய், லேபர் 6,20,500 ரூபாய், டோட்டலாக 19,79,700 ரூபாய் வந்து செலவாகும். இதை நீங்கள் 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு போட்டிங்கன்னா 2,475 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வரும். நகரத்திலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு பில்டிங்கை கட்டணும்னா 2,475 ரூபாய் ரேட்டு வரும். 2,500 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை விட குறைவாக செய்ய முடியாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக செய்யலாம். ஒரு நார்மலான ஒரு வீடு வந்து செய்யலாம். ஆனால் ஒரு ப்ரீமியமான வீடு வந்து 2,500 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டை விட கீழே செய்ய முடியாது. இதுவே லக்ஸரியான வீடு பார்த்தீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள்னு சொல்லி பல வேலைகள் இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பில்டர்ஸுங்க வந்து உங்களுக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க சில வேலைகளை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சம்பு, செப்டி டேங்க்கு, காம்பவுண்டு சுவர், இபி கனெக்ஷன், அப்ரூவல், இது எல்லாமே எக்ஸ்ட்ரா வேலையில் தான் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.